அம்மா அம்மா இங்க வா. சீதாராமன் தெரியும், அவரை அங்கேயே நிறுத்தி வை. அவனை சரிப்படுத்தி அனுப்பிட்டு நான் வரேன். சரி சரி.
என்ன அண்ணி
அண்ணி மாச்சி கிண்ணி மாச்சி அது இருக்கட்டும், நீ இங்க எதுக்காக வந்து சேர்ந்த?
ஏன் பயப்படுற? பயப்படாத. எதுக்காக முதலியார்கிட்ட நீ வந்து சேர்ந்தியோ அதுக்காக அண்ணியார்கிட்ட நான் வந்து சேர்ந்தேன். ஆல் ஃபார் மணி, எல்லாம் பணத்துக்காகத்தான்.
பணம் மானங்கெட்ட ஜென்மம்.
உன்னை போலத்தான்.
போதும், எவ்வளவு வேணும்?
இவ்வளவு பணத்துக்கு என்ன ஒரு லிமிட்டா இருக்கு? இப்ப எனக்கு அர்ஜென்ட்டா 1000 ரூபாய் தேவை. அப்புறம் உன்னுடைய பிரியம் 1000.
1000.
ஏன் இப்படி அலற? நம்ம உங்க அப்பா விட்டு பணத்தை அள்ளி கொடுக்குறாப்புல, இல்ல உழைச்சி சம்பாரிச்ச பணத்தை. எனக்கு தெரியும் அண்ணி, எனக்கு தெரியும். பணம் இருக்குது, விருது நல்லா கேட்கிறேன். பையில கையை விடி தாராளமா அள்ளி வீசி எறிவியா என்னமா யோசனை பண்ணிட்டு இருக்க நீ. என்ன இது ஒண்ணுக்கு பாதி கருவேப்பிலைக்காரி மாதிரி கொசுற.
இவ்வளவுதான், மறுபடியும் நீங்க வரக்கூடாது.
அண்ணி, பகதூர் சீதாராமனை உனக்கு நல்லா தெரியும். லட்சம் எல்லாம் பட்சி மாதிரி பறந்து போகுது, பிச்சைக்கார காசு 500. தபா ரேசுக்கு போறேன், ஒரு ட்ரிபிள் ஈவெண்ட் அடிச்ச பணம் கொண்டாந்து கொடுத்துட்றேன். அபேஸ் அடிச்சு மறுபடியும் செலவுக்கு பணம் கேட்க வருவேன், பணத்தை ரெடியா வச்சுக்கிட்டு. வணக்கம் மாமா.
யாரா அவன்?
என் தம்பி பாத்தியாமா?
நான் தானடி அவனை மாடியில உட்கார வச்சுட்டு வந்தேன்.
யாருன்னு சொன்ன?
என் தம்பி.
இல்ல இல்ல மச்சான்.
இல்ல இல்ல, என் தம்பி ஒரு விளையாட்டு பிள்ளை. நாங்க சிலோன்ல இருக்கும்போது எங்ககிட்டயே வளர்ந்தான். என்னமோ பிசினஸ் பண்றேன்னு எங்களை விட்டுட்டு போயிட்டான். இப்ப நாங்க இருக்கிறது தெரிஞ்சு இங்க வந்திருக்கான்.
லீலா குமாரியுடைய தம்பி உங்களுடைய மச்சின, புரிஞ்சுதா மாமா?
நம்ம பிரதர்.
எஸ் எஸ்,
இவர் இப்ப என்ன பிசினஸ் செய்யறாரு
அவங்க பிசினஸ் தான் நான் ஃபாலோ பண்றேன் மாமா.
அப்படின்னா?
ஒண்ணும் இல்ல, எங்க அப்பாவுக்கு லுங்கி பிசினஸ்.
லுங்கி பிசினஸ். பிரதர், சிலோன்ல லுங்கி மார்க்கெட் எப்படி இருக்குது?
மோர் மார்க்கெட்டை விட ரொம்ப பெருசா இருக்கும் மாமா.
ஆஹா.
டைம் ஆச்சு, நான் இந்த ஊர்ல தான் இருப்பேன். அடிக்கடி உங்களை வந்து நான் மீட் பண்றேன். சிஸ்டர், நான் வரட்டுமா? டாடா.
ஏண்டா எல்லாம் தெரிஞ்சிருந்து சீதாராமா பேசாம தானே இருக்கா?
எல்லாம் உங்க உத்தரவை தான் எதிர்பார்த்து இருக்காருங்க. இப்பவும் அங்கதான் இருக்காரு. அம்புட்ட வரலையும் ஏதாவது சுத்திட்டு வரலாம்னு வந்துருவாருங்க.
வாண்ணா, எப்போ வந்த? கம்பிக்குள்ள இருந்து கம்பியை நீட்டிட்ட போல் இருக்கே. 3 வருஷத்துக்கு அப்புறம் வர வேண்டியன்னு முன்னாலே வந்திருக்கேன். காபி சாப்பிட்டியா? என்ன பார்வையே பயங்கரமா இருக்கு.
ஏண்டா உங்க அண்ணி செய்த வேலையை கண்ணால பார்த்துக்கிட்டு பேசாம தானே இருந்திருக்க?
என்ன என்ன செய்ய சொல்ற?
ஏண்டா அவகிட்ட காசு வாங்குவா போன?
உன் பையன் நகையை கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டு உள்ள போயிட்டேன். கவர்மெண்ட்ல உனக்கு நல்ல சாப்பாடு, துணிமணி, காசு தேட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன பண்றதா?
அதுக்காக அவகிட்ட காசு வாங்கி காலம் தடுறதாடா?
காசு பறிக்கிறது, காலம் தள்ளுறது, அதுதானே நீ தம்பிக்கு சொல்லிக் கொடுத்த படிப்பு.
மானங்கட்ட பயல, இதை விட நாக்கப்படி விட்டு சாகலாம் வேடா.
மானம், மரியாதை, நியாயம், அநியாயம் இதை பத்தி பேச நமக்கு யோகிதை இல்லை. சகோதரனுக்காக வேண்டி ஏதாவது சொன்னா செய்யறேன், இல்ல கெட் அவுட்.
அவ அந்த நகைப்பெட்டியை அபேஸ் பண்றதுக்காகத்தான் அந்த கணவனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா.
அது அவளுக்கு தெரியாதே.
உனக்கு தெரியாது. முதல்ல அந்த நகைப்பெட்டியை வாங்கிக்கணும், அவளை க்ளோஸ் பண்ணணும், அப்புறம் அந்த கணவனை பைசல் பண்ணணும்.
அவ்வளவுதானே. முதல்ல நீ போய் சாப்பிடு, அப்புறம் வேஷத்தை மாத்திக்க, நாம போலாம்.
சிங்காரம்,
என்னங்க?
இந்த லெட்டரை பாப்பாவுக்கு கொடுத்துட்டு வா.
சரிங்க.
ஏ சிங்காரம், அதை இங்க கொடு.
இது சின்னம்மாவுக்குங்க.
சரதாண்டி பெரியம்மா கேட்டா கொடுப்பியா? என்ன லெட்டர்? யார் எழுதியிருக்கா?
யாரோ எழுதியிருக்கா.
யாரோ எழுதியிருக்கா. ரொம்ப அழகா இருக்கு. வயசு வந்த பொண்ணுக்கு யாரோ எழுதியிருக்காளாம். என்ன விஷயம், யார் எழுதியிருக்கான்னு பிரிச்சு பார்க்காம அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிட்டீங்களே.
இன்னொருத்தருக்கு வந்த லெட்டரை நம்ம பிரிச்சு பார்க்கறது ரொம்ப அநாகரிகம் லீலா.
சரதா, எவனாவது லவ் லெட்டர் எழுதுறதும் அதை பிரிச்சு பார்க்காம அவள்கிட்ட கொடுக்கறதும் அதை அவ படிச்சுட்டு கண்டவனோட ஊரெல்லாம் சுத்தி நம்ம குடும்ப கௌரவத்தை கெடுக்கிறது தான் ரொம்ப நாகரீகம் போல இருக்கு. வர வர ஏன் இப்படி உங்க புத்தி போயிடுது?
எப்படி போயிடுது? இத பாரு லீலா, பாப்பாவனுடைய குணம் நடத்தை இதெல்லாம் எனக்கு தெரியாதா? பூபதி தான் ஏதாவது எழுதியிருக்கணும்.
அப்பா, எனக்கு லெட்டர் வந்திருக்காமே.
பாத்தீங்களா, தாயில்லா பொண்ணாச்சேன்னு தன் இஷ்டமா வளர விட்டுட்டீங்க. அது தாங்குற அகங்காரம் கொண்டு தலகீழ நடக்குது.
ஏம்மா அர்த்தம் இல்லாம பேசுறீங்க? எனக்கு வந்த லெட்டரை எங்க அப்பா கிட்ட கேட்கறது தப்பா?
நானாடி அர்த்தம் இல்லாம பேசுறேன்? என் கையில இருக்க லெட்டர் பார்த்து அவரை கேட்டா என்னடி அர்த்தம்? ஏன் என்ன கேட்டா உன் வாயில இருக்க முத்து கொட்டிடுமா?
ஒருவேளை அது உங்களுக்கு வந்த லெட்டரா இருக்கலாம்.
ஆமா, எவன்டி எனக்கு லவ் லெட்டர் எழுத போறான்?
யாருக்கு தெரியும்?
பாத்தீங்களா, இப்படியெல்லாம் இவ அவமரியாதையா பேசினா இந்த வீட்டுல எந்த நாய் மதிக்கும்? எல்லாம் நீங்க கொடுக்கற செல்லம் தான். ஆரம்பத்திலே வைக்க வேண்டிய இடத்துல வச்சு நடத்த வேண்டிய முறையில நடத்திருந்தா.
ஆமா, 100க்கு 100 உண்மை. அப்படி செய்திருந்தா அப்பா இருந்தும் அனாதை போல நான் உன்கிட்ட அவஸ்தைப்பட நேர்ந்திருக்குமா?
பாட்டு வாத்தியாரா வந்தவ வீட்டுக்கு அதிகாரியா இருக்க முடியுமா?
கேட்டீங்களா அவ பேசுறத? ஏன் கல்லு பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கீங்க? மக பேசுறது காதுக்கு இன்பமா இருக்கா, இல்ல உங்க காதுல பஞ்சு வச்சு அடைச்சிருக்கா?
சந்தேகம் என்ன? புண்ணியவதி காலடி வச்ச நாள்ல இருந்து காது மட்டும் இல்ல, கண்ணும் கருத்தும் கூட அடைச்சு போச்சு. இல்லாட்டா உயிருக்குயிரா வளர்த்த என்ன ஊர் பேர் தெரியாத ஒரு நாடோடி இப்படி பேசுறது கேட்டு சும்மா இருப்பாரா?
என்ன நானாடி நாடோடி?
லீலா லீலா பாப்பா, ஏன் இப்படி பிரமாதப்படுத்துறீங்க?
நானா பிரமாதப்படுத்துறேன்? அவ என்ன அவமானப்படுத்துறது உங்களுக்கு தெரியலையா? ஏண்டி என்னடி சொன்ன? நானாடி நாடோடி, ஆணவம் பிடிச்ச கழுத.
லீலா லீலா
உன் கையால் அடிப்படவா எங்க அம்மா விட்டுட்டு போனா? மோனம் கட்ட நாய.
லீலா லீலா லீலா, அப்பதான் சிறுபிள்ளைத்தனமா ஏதோ பேசிட்டா நீ இப்படி அவசரப்படலாமா? போதும்டாப்பா போதும், என் விரோதிகளுக்கும் வேண்டாமே இந்த அவஸ்தை. லீலா
சிறுபிள்ளையாவ உங்க தைரியம் இல்லாம இப்படி அடிப்பாளா? இந்த மாதிரி செய்யணும்னு எத்தனை நாள் காத்திருந்தீங்க? நாலு வீடு பிச்சை எடுத்தாலும் சரி, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க மாட்டானா? ஒண்ணு இருந்தா அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். ரெண்டுல ஒண்ணு முடியிற வரைக்கும் மறுபடியும் இந்த வீட்டுல காலடி கூட எடுத்து வைக்க மாட்டேன். ஐயோ அம்மா.
லீலா லீலா கொஞ்சம் பொறு பாப்பா. என்ன உனக்கு இந்த அகங்காரம்? நான் ஒருத்தன் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறது கூட லட்சியம் செய்யாம நீ அவளை அடிக்கிறிய, இது யாரால உண்டான திமிரு? தாய் இல்லாத பெண்ணாச்சேன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்கு நீ இதுவா எனக்கு செய்யற கைமாறு?
அப்பா,
உன் தாய் இருக்க வேண்டிய ஸ்தானத்துல அவ இருக்கா, இப்படி இருக்க நீ அவளை எப்படி அடிக்கலாம்? எப்படி அடிக்கலாம்? பதில் சொல்லு. சொல்ல மாட்டேன். பதில் பதில் சொல்லு. சொல்ல மாட்டேன். சொல்லு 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 சொல்லு. பதில் சொல்ல மாட்டேன். பதில் சொல்ல மாட்டேன்.
அப்பா, நீங்களுமா? பரவாயில்லை அப்பா, இந்த வேசியின் கையில் அடிபடுவதை விட அருமையாக ஆதரித்து வளர்த்த தங்கள் கையால் அடிபடுவது ஆனந்தமாகவே இருக்கிறது. இது நான் எதிர்பார்த்ததுதான். இனி நான் இங்கு இருக்க வேண்டாம், இருக்கவும் கூடாது. நான் போகிறேன். என்னை மறந்து விடுங்கள் அப்பா.
கடைசியாக ஒரு வார்த்தை. இவளை நம்பி தங்கள் மானம் மரியாதை எல்லாவற்றையும் இழந்தீர்கள். இன்று என்னையும் இழந்து விட்டீர்கள். ஆனால் தங்கள் உயிரையாவது இழந்து விடாமல் இவளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். கொஞ்சம் கிளி என்று நம்பி மோசம் போக வேண்டாம். இவள் இவள் நஞ்சுடைய நல்ல பாம்பு.
பாப்பா பாப்பா.
எப்படி?
மாமா, இந்த சித்ராங்கிகள் பேச்சை கேட்டு நரேந்திரன் மாதிரி நாசமா போயிடாதீங்க மாமா. ரெண்டு ரெண்டு பாம்பு, ஒன்னு கட்டு விரிய, இன்னொன்னு கரிநாகம். புத்தி இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும், உங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம் மாமா?
சார், சார்,
சார் அதெல்லாம் முடியாது. பாப்பா எங்க இருந்தாலும் கூட்டிக்கிட்டு வந்தாகணும்.
நான் பீமராவ் சார். பீமராவ்.
என்ன ஐயா?
யாரோ பாலு முதலியாராம் பேங்க்ல வச்ச நகையை திருப்புறத்துக்காக வேண்டி மனுஷன் 2 நாளா பணத்தோட வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ, ஏன் கொடுத்துடுறது தானே?
நேத்திக்கு மோகன முதலியாரும் வரல, நீங்களும் வரல. அவரை நாளைக்கு வாயா அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு வந்து வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
என்ன ஐயா, கோபால் சாமியும் வரல. கணக்கு
கணக்கெல்லாம் கணக்கச்சிதமா போட்டு நான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் அந்த மோகன முதலியாருக்கு தான் ஐயா தெரியும்.
சார், சார், அந்த மனுஷன் கொஞ்சம் கெலாட்டாக்காரனா இருப்பான் போல இருக்கு. கெலாட்டாக்காரனா இருப்பான் போல இருக்கு.
ஆ,
அவன் வேற வெளியே போய் ஏதாவது ஆபத்துக்கு ஒன்றும் பாதகம் இல்லை. இந்த இருக்க ரசீது, இந்த நம்பரை பார்த்து அந்த அயன் ஷேப்பில் தான் இருக்கும். அது தயவு பண்ணி எடுத்துன்னு வந்துருங்கோ. அவனை போய் நான் உள்ளே கூப்பிடுறேன்.
இன்னைக்கும் மோகன மோலியார் வல்லிங்க, உள்ள சுந்தர மோலியார் இருக்காரு. உங்களை பத்தி ரொம்ப தூரம் எடுத்து சொன்னேன், குடுக்கிறேன்னுட்டாரு.
எந்த முதலியார் இருந்தா எனக்கு என்னய்யா? அதை இப்படி கொண்டா நகையை பெத்துக்கிட்டேன்னு ரசீதா கையெழுத்து வாங்கிக்க. நகையை கொடு, நான் எதுக்குய்யா உள்ள?
அதுக்கு இல்லைங்க, அவரு கொடுக்கணும், நீங்க வாங்கணும்.
நான் கொடுக்கணும், அவர் வாங்கிக்கணும்.
எதை?
பணத்தை அசல் வட்டி எல்லாத்தையும் சேர்த்து.
அப்ப வந்து கொடுங்க. கொஞ்சம் அதை தரீங்களா? இந்த வச்சுங்க.
இப்படி உட்காருங்க.
இந்த காலத்துல யார நம்புறதுன்னே தெரியல. அயோக்கிய ராஸ்கல்ஸ்.
உங்களை இல்ல, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. அது வீட்டுல கொஞ்சம் தகராறு, வெளியில வாங்க, நான் விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. சார்,
அந்த நம்பரே காணும் ஐயா.
ராங் நம்பர்ல மாத்தி வச்சிருப்பாங்க, நீங்க நிதானமா தேடுங்க.
இன்னும் சில ஐட்டம்ஸ் எல்லாம் காணோம் ஐயா. சீ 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 சீ, வீட்டுல அந்த தகராறு, இங்க வந்தா இந்த தகராறு. என்னால முடியாது ஐயா. அந்த மோகன் முதலியாரே வரட்டும். யாரு
இவர்தான் மிஸ்டர் பாலு முதலியார்.
ஏதோ காணோம்னு பேசிக்கிட்டீங்களே.
அது வேற, அவரு வேற எங்கேயாவது வச்சிருப்பாரு, இங்க காணல, அவ்வளவுதான்.
நான் இன்னைக்கு மத்தியானம் அர்ஜென்ட்டா பிளான்ல சிலோனுக்கு போகணும். நாளைக்கு முகூர்த்தம். அந்த நகைங்கள்லாம் அவசியம் தேவை. இருக்கிற இடத்த பார்த்து தேடி கொடுத்துருங்க. நான் இங்கேயே உட்கார்ந்துருக்கேன்.
பாலு முதலியாரே, என்னங்க விஷயம் புரியாம பேசுறீங்களே?
ஓய் போல்ராவ், தெரியும் அந்த வேலையை கவனி.
எங்கய்யா தொலைஞ்ச அந்த கோபால்சாமி? அவன் ஒரு ரோக். இந்தோ கோபால்சாமி, என்னய்யா இது குல்மால்? நம்பர் பிரகாரம் ஐட்டங்களே காணுமே ஐயா.
காணாமன்னா குல்மால் தான்.
ஏன் காணும்?
என்ன கேட்டா ஒண்ணு சொந்தக்காரங்க பணத்தை கொடுத்துட்டு மீட்டுக்கிட்டு போயிருக்கணும், இல்ல கை பிசகா வேற இடத்துல வச்சிருக்கணும், அதுவும் இல்ல மோகன முதலியார கேட்கணும்.
சரி சரி, போய் கணக்க கொண்டா போய். கோபால்சாமி என்ன நகையை சொந்தக்காரர் மீட்டுக்கிட்டு போயிட்டதா எல்லாம் கணக்கு காட்டுது?
சார், சரிதான்
என்ன சரதா, அவர் ரசீதியோட வந்து நிக்கிறாரு ஐயா.
சரிதான் சார். ரசீது காணாம போயிட்டதுனால உத்தரவாத பத்திரம் எழுதி வாங்கிக்கிட்டு நகையை கொடுத்துருக்குது. உங்க கையெழுத்து இருக்குது பாருங்க சார்.
என் கையெழுத்தா?
என்ன தகுதி சுத்தம் பண்றீங்க?
ஏய், எத்தனை பேர் புறப்பட்டு இருக்கீங்க? மூர் மார்க்கெட் பிக் பாக்கெட் மாதிரி. உன்னை யார் உள்ள விட்டது? பீமராவ், உன் வேலை எது தெரியுமா எனக்கு? வாய், வெளியில போ, வெளியில போய் உட்கார், கூப்பிடும் போது வரலாம்.
டேய் மோசக்கார பசங்களா, போலீஸ் கூப்பிட்டு இப்பவே பேங்க காலி பண்ணிவிடுவேன். ஆமா, 10,000 ரூபாய் பெருமான நகையை பகட பண்ணிவிடு. என்னடா தகுதி சுத்தம் பண்றீங்க?
என்ன தகர்தத்துமா பண்றோம் கோபால்சாமி? இப்போ போலீஸுக்கு போன் பண்ணி கான்ஸ்டபிள்ஸ் வர சொல்லியா? நம்ம யோக்கியதை என்னன்றது இவன் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஏய், சூடு சொரணை இல்லாத சுந்தர முதலி பெரிய யோக்கிய மாதிரி பயப்படுத்துற. நீ எச்சு சோறு தின்னுங்கிறது உனக்கு தெரியுமா? நீ ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிருக்கிய, அதனுடைய ரெக்கார்டை பத்தி உனக்கு தெரியுமா? அது என்கிட்ட இருக்கு. நீயும் அவளும் சேர்ந்து அந்த நகைப்பட்டியை அபேஸ் பண்ணிட்டீங்கிறதுக்கு அத்தாட்சி இந்த பாலு முதலி கிட்ட இருக்கு. 200 ரூபாயை கொடுத்து ஏற்ற பாக்குறீங்க, அது என்கிட்ட முடியாது. இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு வருவேன். நகையை கொடுத்தா சரி, இல்ல.
கோபால்சாமி, நான் உனக்கு செய்த உபகாரத்துக்கு என்னவா?
என்ன உபகாரம் செய்துட்டீங்க நீங்க?
நீ தப்பு கணக்கு எழுதி சாப்பிட்ட 3000 ரூபாய் என் கணக்கில் எழுதி ரத்து பண்ணது.
உங்க கணக்குல எழுதிட்டீங்களா?
அதுக்கு சரியான பிரதி இது. போகட்டும், அந்த மோகன முதலியார் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு நீ கொண்டு வந்து ஆகணும். இல்ல உன்னை போலீஸ்ல ஒப்படைப்பேன். மானம் போற விஷயங்கள் மோசம் மோசம், எல்லாம் மோசம். நீ மட்டுமா மோசம்? பார்ட்னர் மோகன முதலியார் மோசம், வயிற்றுல பிறந்த பெண்ணு மோசம், வளர்த்த பையன் மோசம், எல்லாம் மோசம் மோசம்.
மாமா,
அட துரோகி, எதுக்காகடா நீ இங்க வந்த? உன்னால எவ்வளவு மானபங்கம் செய்ய முடியுமோ செய். விவரம் அறியாத ஒரு பெண்ணுக்கு விஷத்தை ஊட்டி விளையாட்டா காட்டுற. காணாத இடத்துல அவளை கொண்டு போய் வச்சு என் கண்ணுல மண்ணள்ளி போடவா பாக்குறேன். அது நடக்காதுடா தம்பி, அது நடக்காது. பெத்த வயிறு பத்தி எரிஞ்சா நீ உருப்பட மாட்டேடா. போடா வெளியே. பீமராவ், கோபால்சாமி, இவனை வெளியில தள்ளியா.
தம்பி தம்பி போ, போ தம்பி. தம்பி, வீட்டுல பாப்பாவுக்கும் சித்தியம்மாவுக்கும் பெரிய தகராறாயி இப்பதான் பாப்பாவை டாக்ஸில ஏற்றி உங்க வீட்டுக்கு தானே அனுப்பிச்சோம்.
எவ்வளவு நேரம் இருக்கும்?
ஒரு 2 அல்லது 3 மணி நேரம் ஆச்சு. நீ வீட்டை விட்டு எப்போ புறப்பட்ட?
15 நிமிஷம் இருக்கும். நேரம் இங்கதானே வர.
வேற எங்க போயிருக்கோம்? நானும் சுப்பண்ணாவும் தானே ஏற்றி அனுப்பிச்சோம்.
மட பீமாராவ், நீ கூட துணைக்காவது வரக்கூடாதா?
வந்திருக்கலாம். மடப்புத்தி. தம்பி கிடைச்சா எனக்கு ஒரு போன் பண்ணு. படிச்ச பொண்ணாச்சேன்னு பார்த்தோம்.
ராமு, பாப்பா இந்த பக்கம் வந்தாளா?
வலியப்பா.
பாலு, பாப்பா வந்தாளா?
வல்லியே.
தாத்தா, பாப்பாவை இந்த பக்கம் பாத்தீங்களா?
பாக்கலையேப்பா. சார் சார், உங்க பிரதர் இன்லா சீதாராமன் வந்திருக்காருங்க.
என்னய்யா அது? ஆமா, சிஸ்டர் விஷயத்துல சமாதானம் சொல்ல வந்துட்டார் போல.
அது இல்லைங்க, நம்ம இது
சரிதான் போய்யா, பார்க்க முடியாதுன்னு சொல்லு போ.
சரி.
மாமா, பூபதி பாப்பாவை ஒழிச்சு வச்சிருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன? எங்க எங்க?
நீங்க என்னோட வந்தீங்கன்னா 5 நிமிஷத்துல அழைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச இடம். அந்த அயோக்கிய ராஸ்கல் என்ன நம்பி அனுப்ப மாட்டேங்கிறான். அவன் அட்ரஸ் கூட. இதெல்லாம் என்ன மாமா?
இதுவா ஒரு நகை விஷயமா பாலு முதலின்ற ஒரு காலி பயம்.
அதை பீமராவ் சொன்னாரு. அவன் ஜெயிலிருந்து தப்பிச்சு வந்த ஒரு கேடி. அவன் பேச்சு நீங்க கேர் பண்ணாதீங்க மாமா. இப்பவே என்னோட புறப்படுங்க, இல்லைன்னா டேஞ்சர். இன்னும் எங்கேயாவது கொண்டு ஒளி வச்சு விடுவான்.
இத வந்துட்டேன் இரு.
வாங்க மாமா, பாப்பா இங்கதான் இருக்கு.
பாப்பா மேலே இருக்காளா?
ஆமா மாமா, நீங்க வாங்க. சுந்தர முதலியாருடைய அபூர்வ சகோதரர் மாதிரியா இருக்கே, புறப்படலாம்.
பாப்பாவை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டீங்களா?
அவன் நம்மளை விட பெரிய ஆளா இருக்கான்யா, எங்கேயோ கொண்டு மறைச்சு வச்சு விட்டான்.
மறைச்சு வச்சுட்டானா?
ஆமா, நீ கடைக்கு போய் ஒரு பொட்டலம் பகடாவும் ஒரு கப் காப்பி வாங்கிட்டு சீக்கிரம் ஓடியா பார்ப்போம்.
உங்களுக்கா?
எனக்கா? அந்த மனுஷன் காத்தால இருந்து ஒண்ணும் சாப்பிடல, பசி மயக்கம் போட்டிருக்கியா?
அவரு காப்பி ஹோட்டல் காப்பி சாப்பிட மாட்டாருங்க. உங்க சிஸ்டர் கையினால காப்பி போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவாரு.
சிஸ்டர் மேல ரொம்ப கோவமா இருக்காரியா?
சிஸ்டர் மேல கோபம் இல்லைங்க, கோபம் எல்லாம் தம்பி மேலையும் பாப்பா மேலையும் மற்றவங்க மேலையும். சிஸ்டர் மேல கோபம் இருந்தா இப்படி உங்களை கூட கூட்டிக்கிட்டு திரிவாரா?
அவர் தான் சாப்பிட மாட்டேங்கிறாரையா.
கோபத்துல இப்படித்தான் சொல்லுவாரு. ஒண்ணு வேணா செய்யட்டுங்களா? நம்ம காரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் வீட்டு டிஃபனை சுப்பண்ணாவை எடுத்துட்டு வர சொல்லிவிட்டு நான் நேரா ஹோட்டலுக்கு வந்து நீங்க சொன்ன டிஃபன் எல்லாம் வாங்கிக்கிட்டு நேரா வந்துட்டுங்களா? அப்படி அவர் சாப்பிடாது போனா எல்லா டிஃபனையும் சேர்த்து வச்சு நீங்க சாப்பிடுங்க.
அப்படியே வரும்போது ஒரு டின்னு கோல்டு பிளாக் சிகரெட் வாங்கிட்டு வா.
இந்த பாருங்க, இதெல்லாம் உங்களை விட பொடிப்பைய எவனாவது இருந்தா அவங்கிட்ட பார்த்து சொல்லுங்க. கோல்டு பிளாக் வேணுமா? Gold black. இந்தாங்க பையன்.
பூபதி, இன்னைக்கு நான் சொல்றது கேளு, அவரை பார்க்க வேண்டாம்.
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது? Get out. மாமா, பாப்பாவை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா? நான் தேடாத இடம் பாக்கி இல்லை. சத்தியமா எனக்கு அவளை பத்தி ஒண்ணும் தெரியாது மாமா.
நீ வெளியே போட.
ச்சீ.
கிடைச்சதை சுருட்டிக்கிட்டு இப்படியே போ, பின்னால டாக்ஸி நிக்குது.
பீமராவ், பீமராவ், ஏ பாய், ஏ பையா, சீ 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 சீ. என்ன அது ஒரு பசங்களையும் காணோம். ஒரு நாள் ரெண்டு நாள் பேங்க் வராம இருந்தா இந்த பசங்க என்ன ஏக்கிறானுங்க பாரு. கோபால்சாமி, கோபால்சாமி, என்னையா இது? என்னையா இது? என்ன சார் இது?
ஹலோ ஹலோ, இது போலீஸ் ஸ்டேஷன் 333.
நான் மோகன சுந்தரம் கம்பெனி மோகன முதலியார் பேசுறேன்.
ஆஹா, மோகன முதலியாரா?
சுந்தர முதலியார் மாடி மேல இருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
ஹலோ,
யாருது? லீலா குமாரி அம்மாளா? ஆ, நான் மோகன முதலியார் பேசுறேன். சுந்தர முதலியார் மாடி மேல இருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார். இப்பதான் நான் இப்ப வீட்டுல இருந்து வந்த உடனே பார்த்துட்டு உடனே உங்களுக்கு போன் பண்றேன்.
சார் சார், சிடி கோவிந்தா வர்றார்.
கொஞ்சம் எந்திரிங்க, இப்படி வாங்க. கொஞ்சம்.
மோகனமொழியார், இந்த கேஸ்ல நான் பார்க்க வேண்டியது எல்லாம் பார்த்தாயிடுது. துப்பு ஒன்னும் தொலங்கல. சுந்தரமொழியார கொலை செஞ்சவங்களை கண்டுபிடிக்கிறது அசாத்தியமான காரியம். அது என்னால சாத்தியம் இல்லை.
<laughs> நீங்களே இப்படி சொன்னா வேற யார் என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி செய்யுங்க.
சரி, நான் வர்றேன்.
மிஸ்டர் கோவிந்தன், உங்க உதவியை நாடித்தான் ஓடி வந்திருக்கேன். நீங்க தான் என்னை காப்பாத்தணும்.
குற்றவாளியை காட்டி கொடுக்கிறவன் கோவிந்தன், அடைக்கலம் கொடுக்கிறவன் இல்ல பூபதி.
நீங்களே என்ன குற்றவாளின்னு நினைக்கிறீங்களா?
நிரபராதின்னு நிச்சயமாற வரைக்கும்.
நான் நிரபராதிதான், நிரூபிக்க வழி இல்லை. சந்தர்ப்ப சாட்சியங்கள் சட்டப்படி என்னை குற்றவாளி ஆக்கலாம். ஆனா நடந்ததை நடந்தபடி சொல்லிடுறேன், கேட்டு
அதற்கு இப்ப அவசியம் இல்லை, அவகாசமும் இல்லை. சரி, வேற என்ன உதவி வேண்டும்?
உங்க அபிப்பிராயம் சொல்லணும். சுந்தர முதலியாருக்கு கிரியைகளை செய்ய வேண்டியவன் நான்.
அவருக்கு கிரியை செய்ய உனக்கு உரிமை இல்லை,
சட்டப்படிதானே. அவர் என்ன பிள்ளை போல வளர்த்தார் சார். பொண்ணு இங்க இல்லை, அவருக்கு செய்ய வேண்டியது என் கடமை தானே.
உன் கடமை அல்ல.
என்ன அப்படி சொல்றீங்க?
அவருக்கு எது செய்யவும் நீ அருகன் அல்ல.
அப்படின்னா நான் தான் கொலையாளின்னு நிச்சயம் பண்ணிட்டேங்க போல தெரியுது.
துப்பு கண்டுபிடிச்சிட்ட. பல பல, அப்படியா பயப்படுற பூபதி? இறந்தது சுந்தரமொழியார் இல்ல.
என்ன, மாமா உயிரோடு இருக்கிறாரா?
அதெல்லாம் சொல்றேன், முதல்ல உன் கதையை சொல்ல.
சார், பாப்பா எங்க இருக்கிறாள் தெரியுமா?
விண்முகில் காணா தோகை போல என் மனம் ஏங்கி வாடுதே. விண்முகில் காணா தோகை போல என் மனம் ஏங்கி வாடுதே. கண்கள் இரண்டும் ஓய்வில்லாது இன்னுயிரன்பரை தேடுதே. கண்கள் இரண்டும் ஓய்வில்லாது இன்னுயிரன்பரை தேடுதே. விண்முகில் காணா தோகை போல என் மனம் ஏங்கி வாடுதே. மின்னலை போல ஆசையெல்லாம் மின்னலை போல ஆசையெல்லாம் என் மனவானில் தோணுதே. மின்னலை போல ஆசையெல்லாம் என் மனவானில் தோணுதே. விண்முகில் காணா தோகை போல என் மனம் ஏங்கி வாடுதே. துணையிழந்து தனிமையானேன், துயரமே என் வாழ்விலே. ஏ, ஏ, துணையிழந்து தனிமையானேன், துயரமே என் வாழ்விலே. இனியும் துன்பம் நேருமோ, இன்பமே உண்டாகுமோ? இனியும் துன்பம் நேருமோ, இன்பமே உண்டாகுமோ? இதய தாகம் தீரும் காலம் விரைவில் வந்து சேருமோ? விண்மூகில் காணா தோகை போல என் மனம் ஏங்கி வாடுதே.